வாயா. வாழை நம்ம ஜெயிப்பாயிரம். அப்புறம் எதை எப்படி சொல்கிற? நீயே நல்ல பையன் நினைச்சேன். ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பத்தக்கடை எப்படி அதுக்கு முதல்ல குழி நோண்டலாம் வாங்க. ரொம்ப சதையா இருக்காங்க, வெட்ட முடியல மக்களே. ஆமா, ஒத்தக்கடை வதிக்கிறதுக்கு குழி தோண்டியாச்சு. வாங்க சேப்பா எடுக்கலாம். பாருங்க, இது பாருங்க, குழிலாம் தோண்டியாச்சு. இங்க பாருங்க, பைப்புல நாங்க கம்பியை வச்சு ஓட்டை போட்டு இலக்கிருக்கோம். இந்த மாதிரி இலக்கிட்டு இங்க பாருங்க, இப்போ சைஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். அதுக்கடுத்து தான் மேலெல்லாம் களிமண் பூசி இப்படி தண்ணி இப்படி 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 மட்டும் தண்ணி வர மாதிரி வச்சு இப்படி வர வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், மீன் சலுக்கிக்கிட்டே போகும். அப்படியே சிலுக்கு சிலுக்குன்னு நிறைய மீன் அப்படியே கிடைக்கும். இதை பார்த்து பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. வாங்க பண்ணலாம். வாங்க அந்த களிமண்ணை வச்சு இப்போ தடவுறது பார்க்கலாம். வச்சு தடவுடா.
வாங்க, சூப்பராக அமைஞ்சிருக்கு.
பைப்பு சூப்பரா அமைஞ்சிருக்கு. வாங்க பாடலாம். சுத்தி ஃபுல்லா களிமண்ணை வச்சு அமுக்கிறோம்.
இப்போ களிமண்ணை எப்போ போகலாம் வாங்க.
அள்ளி போட்டு அப்படி அப்படி இது எப்படா
பழமாக இருக்கு மக்களே, பார்த்துக்கோங்க. நல்லா பழமாக பாருங்க.
இதை அடைச்சிருந்தா அப்போதான் இந்த தண்ணி இந்த ஓட்டை வழியா அந்த வர்ற தண்ணி இப்படி வாளி வரும். இல்லாட்டா அந்த வழியா பத்து விட்டு வந்துடும் மக்களே.
எங்க போட்டு ஒத்துக்கிட்டா ராஜு. ஏய், அப்படியே நெட்டுக்கு எடுத்து போடா.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தண்ணியை திறந்து விட போறோம். வாங்க திறந்து விடலாம். வாங்க திறக்கலாம். திறந்து விட்டாச்சு. இப்போ மீன் தண்ணி வரப்போகுது.
வாங்க எப்படின்னு பார்க்கலாம்.
மீன்
இப்போ பச்சை கட்டை போட்டுதான் இப்போ தண்ணி போய்க்கிருக்கு. பாருங்க, தண்ணி போது பார்த்தீங்கன்னா நல்லா பொதுவாக போகுது. மீன் வந்தோடனே இதுல வலிக்கி இப்படி உள்ள விழுகும் பாருங்க. அப்படியே நம்ம அரை மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தோம்னா நிறைய மீன் இருக்கும். சரிங்களா? வாங்க அரை மணி நேரம் கழிச்சு வரலாம். இங்க நாங்க வச்சுக்குவோம். நிறைய இருந்தா ஊர் மக்கள் கொடுத்துருவோம். எப்போதுமே நாங்க வந்தோம்னா 50-60 கிலோ பிடிச்சிருந்தே போவோம். எங்க சேனல் டவுட் ஆகுதுன்னா பார்த்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க.
ஷேர் பண்ணுங்க.
வாங்க பார்க்கலாம். எங்க சேனலை பாருங்க, சிரிப்பாகவும் இருக்கும், என்ஜாய்மெண்ட் ஆகும், நல்லா இருக்கும். பாருங்க ரசிங்க.
20 ரூபா வாங்கி ஐயா வெத்தலை வாங்கி சொன்னார். ரெண்டு வெத்தலை பார்க்க வாங்கி ஆ போசுக்கா போட
இந்தா அம்சலி இடையில வாங்கி கொடுத்துரு அம்மாட்ட கொடுத்து. ஆ, நீ அம்மாச்சிட்ட அப்பத்தாட்ட 20 ரூபா வாங்கு. அவத்தா கொடுக்கலண்டா அம்சலி இடையில கொடுத்து உங்கள் ஐயா வாங்கிட்டு சொன்னார். ரெண்டு ரெண்டு பீடி வாங்கிட்டு உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ. வாங்கிட்டு வாடாதான் வேணாமா? இந்த இந்த இந்த
சொல்லுங்க.
கொத்து எடுக்கணும். பெரிய மீன் எடுத்தாலும் பரவாயில்ல. பெரிய எல்லா மீன் மாதிரியா இருக்கு.
நான் ஊத்துறேன்டா, நான் ஊத்துறேன்டா.
அதுதான் விடுதலை
என்னடா?
ரெண்டு மாசம்ல உள்ள தானேப்பா. அப்புறம் கோழி கூட ஆப்பா 2 மணி 3 மணி.
ம்.
தண்ணி போதா சரிங்களா?
ம்.
என்ன ப்ரோ போலீஸ் பண்ணி அடிக்குதா? கட்டா போலீஸ் பண்ணி அடிக்குதா?
ம் எங்கே அரைச்சிக்கிறாள்?
அடைச்சிக்கிறதா?
ம்.
ரெண்டு இதை எடுத்து போடு. இந்த தெளிவு தண்ணி வரந்தட்டிக்கு அப்படித்தான் அடைக்கும். அப்புறம் அந்த.
போன பின்னாடி எவ்வளோ கண்டுபிடிக்கணும்? ஏன் என்ன வந்து என்ன கண்டா?